அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதத்தில் பீஷ்மர் தன்னுடைய தம்பி விசித்திர வீரியனுக்காக பெண் பார்ப்பதற்காக பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, அப்பொழுது காசிராஜனின் மூன்று மகள்களுக்கும் சுயம்வரம் நடக்கப் போகிறது என்ற செய்தி வருகிறது. எனவே அங்கே செல்கிறார். விசித்திர வீரியன் உடல்நலம் இல்லாமல் இருப்பதால் இவரே சென்று அந்த மூன்று மகள்களையும், அதாவது அம்பை, அம்பிகை, அம்பாலிகை என்பது அவர்களுடைய பெயர், காசிராஜனின் மகள்களை தேரிலே கட்டி இழுத்து வருகிறார் அடாவடியாக. சுயம்வரத்துக்கு வந்த அரசர்களும் இளவரசர்களும் இதை பார்த்து செய்வதறியாது நிற்கிறார்கள். பீஷ்மருடன் மோத அவருக்கும் துணிவில்லை. அதே சமயத்தில் சௌபல நாட்டு மன்னனான சால்வன் என்பவன் மட்டும் பீஷ்மரோடு போரிடுகிறான். ஏனென்றால் அவன் இந்த மூன்று மகள்களில் மூத்தவளான அம்பையை காதலிக்கிறான். அம்பையும் அவனை காதலிக்கிறாள். ஆகவே போரிடுகிறான். ஆனால் பீஷ்மரை எதிர்த்து வெற்றி பெற முடியவில்லை, தோற்று விடுகிறான். எனவே மூன்று பேரையும் தேரிலே கட்டி இழுத்து வருகிறார் பீஷ்மர். அப்போது அம்பை சொல்கிறாள், நான் சால்வனை காதலிக்கிறேன், ஆகவே என்னை விட்டுவிடுங்கள் என்கிறார். சரி என்று பீஷ்மர் விட்டுவிடுகிறார். அம்பை சால்வனிடம் சென்று தன்னை மணந்து கொள்ளும்படி கேட்கிறாள். ஆனால் அவன் ஒப்புக்கொள்ளவில்லை. நான் பீஷ்மரிடம் தோற்றுவிட்டேன், அவர் பிச்சை போடுவது போல் உன்னை அனுப்பியிருக்கிறார், எனக்கு ஒரு வீரனுக்கு இது அழகல்ல என்று மறுத்து விடுகிறான். மறுபடியும் பீஷ்மரிடம் வந்து அம்பை கெஞ்சுகிறாள். ஆனால் பீஷ்மர் மறுத்து விடுகிறார். நான் பிரம்மச்சரிய விரதம் பூண்டிருக்கிறேன் என்று. சரி, விசித்திர வீரியனுக்கே கட்டி வைக்கலாம் என்று கேட்டால் விசித்திர வீரியனும் மறுத்து விடுகிறான். ஏனென்றால் இவள் ஏற்கனவே ஒரு ஆடவனை விரும்பி இருக்கிறாள், அவள் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறான். ஆகவே அவள் இங்கும் அங்கும் அலைக்கழிக்கப்பட்டு பீஷ்மர் மீது கடும் கோபத்துடன் எல்லா மன்னர்களையும் பார்த்து அவரை கொல்ல வேண்டும் என்று கேட்கிறாள். ஆனால் யாரும் பீஷ்மரை எதிர்க்க துணியவில்லை. கடைசியாக பரசுராமரிடம் செல்கிறார். பரசுராமர் தான் பீஷ்மரின் குரு. சரி என்று பரசுராமர் பீஷ்மரை வரவழைத்து சொல்கிறார். ஆனால் பீஷ்மர் கேட்கவில்லை. தன்னுடைய சபதத்தை சொல்கிறார், பிரம்மச்சரிய விரதத்தை. ஆகவே இருவருக்கும் போர் மூழ்கிறது. கடைசியில் பரசுராமரே தோற்றுவிடுகிறார். குருவையே பீஷ்மர் தோற்கடித்து வருகிறார். அதன் பிறகு பரசுராமர் சொல்கிறார், சரி, நீ சிவனை நினைத்து தவம் செய் என்று சொல்கிறார். அந்த சமயத்தில் முருகனையும் சிவனையும் நினைத்து தவம் செய்யும்போது முருகன் தோன்றி முருகப்பெருமான் ஒரு மாலையை கொடுத்து, இந்த மாலையை எந்த மன்னனோ யாரோ தலையது கழுத்தில் போட்டுக்கொண்டு பீஷ்மரை எதிர்த்தால் வெற்றி பெறலாம் என்று சொல்கிறார். அம்பையும் ஒவ்வொரு ராஜாவாக சென்று கேட்கிறாள். ஆனால் யாரும் அதற்கு துணியவில்லை. கடைசியாக அவள் பாஞ்சால தேசத்திற்கு வந்து அங்கே அரண்மனை வாசலில் அந்த மாலையை மாட்டி வைத்துவிட்டு சிவனை நோக்கி தவம் செய்கிறாள். சிவன் அவர் அம்பையின் எதிரே தோன்றுகிறார். என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். அம்பை சொல்கிறாள், நான் பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்று கேட்கிறாள். அதற்கு சிவபெருமான் சொல்கிறார், இந்த பிறவியில் நீ பீஷ்மரை கொல்ல முடியாது, அடுத்த பிறவியில் நீ பீஷ்மருடைய மரணத்துக்கு காரணமாக இருப்பாய் என்று சொல்லி மறைந்து விடுகிறார். ஆகவே இவள் உடனே அடுத்த பிறவி எடுக்க வேண்டும் என்று அம்பை தீமூட்டி அதிலே தீக்குளித்து இறக்கிறாள். அடுத்த பிறவியில் அவள் சிகண்டி என்ற பெண்ணாக பிறக்கிறாள். துருபதனுடைய மகளாக, பாஞ்சால தேசத்து மன்னன் துருபதன், அதாவது திருஷ்டத்யும்னன் பாஞ்சாலி இவர்களுடைய சகோதரியாக பிறக்கிறாள். பிறக்கும்போதே அவள் அந்த மாலையை பார்க்கிறாள். ஓரளவு வளர்ந்ததும் அவள் மாட்டி வைத்த மாலை அங்கேயே இருக்கிறது. அதை எடுத்து கழுத்திலே போட்டுக்கொள்கிறாள். பெண்ணாக பிறந்தாலும் ஆணுக்குரிய லட்சணங்கள் தெரிகின்றன. ஆகவே அவர் அவளை போர் பயிற்சிக்காக காட்டுக்கு அனுப்பிவிடுகிறார்கள். கடும் போர் பயிற்சி பெற்று பீஷ்மரை கொல்வதற்காகவே வளர்ந்து வருகிறாள். இந்த சூழ்நிலையில் எல்லாம் பாரத கதையெல்லாம் முடிந்து கடைசியிலே குருட்சேத்திர போர் வருகிறது. பத்தாவது நாள் போரிலே பீஷ்மருக்கு எதிரே சிகண்டியை நிறுத்துகிறார் கிருஷ்ணர். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் சேர்ந்து நிறுத்துகிறார்கள். சிகண்டியினுடைய மறுபிறவி ரகசியம் கிருஷ்ணருக்கு தெரியும், அர்ஜுனனுக்கு தெரியும், பீஷ்மருக்கு தெரியும், சிகண்டிக்கும் தெரியும். ஆகவே அவள் பெண்ணாக இருந்து ஆணாக மாறியதால் பீஷ்மர் அவரை எதிர்த்து போரிட மாட்டார், அம்புகளை எய்ய மாட்டார். பெண்கள், ஓடி ஒளிந்தவர்கள், சரணாகதி அடைந்தவர்கள், ஆயுதம் இல்லாதவர்கள், இவர்களை எதிர்த்து போரிட மாட்டேன் என்பது அவருடைய சபதம். இதை அவர் பாண்டவர்களுக்கு அவரே சொல்கிறார். சிகண்டியை என் முன்னாலே நிறுத்துங்கள், அப்பொழுது நான் அவள் மீது அம்புகளை எய்ய மாட்டேன், நீங்கள் வெற்றி பெறலாம் என்று அவரே சொல்கிறார். அதன்படி பத்தாவது நாள் சிகண்டியை நிறுத்துகிறார்கள். சிகண்டி அம்புகளை எய்கிறாள். ஆனால் அந்த அம்புகளெல்லாம் பீஷ்மரை ஒன்றுமே செய்யவில்லை. பின்னால் இருந்து அர்ஜுனன் அம்புகளை எய்கிறான். அவை பீஷ்மரின் கவசத்தை துளைத்து இரத்தத்தை இரத்த ஆறாக ஓடுகிறது. பீஷ்மர் அதை பார்த்து சந்தோஷப்படுகிறார். இதையெல்லாம் என் பேரன் அர்ஜுனனின் கணைகள், பீஷ் சிகண்டியன் அல்ல என்று அர்ஜுனனின் வீரத்தை போற்றி புகழ்கிறார். சிறிது நேரத்தில் உடம்பெல்லாம் அம்பாக அம்புகளால் துளைக்கப்பட அப்படியே அவர் கீழே விழுகிறார். உடல் கீழே விழவில்லை, அம்பு படுக்கையிலே அப்படியே படுத்து கிடக்கிறார். அவர் தனக்கு எப்பொழுது மரணம் நேர வேண்டுமோ அப்பொழுது மர மரணிக்கலாம் என்பது அவருடைய தந்தை சாந்தனு அவருக்கு கொடுத்த வரம். அதன்படி இப்பொழுது தட்சிணாயனம் தட்சிணாயனம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் முடியும் தருவாயில் இருக்கிறது. ஆகவே உத்தராயணம் வரும்போது நான் உயிர் விடுவேன் என்று சொல்லி எல்லோரும் வந்து அவரை பார்க்கிறார்கள். தலை மட்டும் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு அர்ஜுனன் மூன்று அம்புகளை வைத்து தலைக்கு தலையணை செய்கிறான். அதன் பிறகு இன்னொரு அம்பை விடுத்து தண்ணீர் தாகமாக இருக்கிறது என்று கேட்க ஒரு அம்பு பூமியை துளைத்து கங்காதேவியை வரவழைக்கிறது. கங்காதேவி அதாவது கங்கை புத்திரன் தான் பீஷ்மர். கங்காதேவி தன்னுடைய மகனை ஆற தழுவிக்கொண்டு நீரால் தழுவிக்கொண்டு வா அதன் தாகத்தை தணிக்கிறார். அப்பொழுதுதான் அவருடைய வலியெல்லாம் குறைகிறது. இரத்தமெல்லாம் போய் எல்லா ரத்தமும், அதாவது துரியோதனன் சாப்பாட்டால் விளைந்த ரத்தம் எல்லாம் போய் இப்பொழுது அவர் புனிதனாக மாறிவிட்டார். அதன் பிறகு விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்கிறார். எல்லோரும் வந்து பார்க்கிறார்கள். எல்லோருக்கும் அறிவுரைகள் கூறுகிறார். இப்படி கடைசியிலே அவர் உத்தராயண உத்தராயணத்திலே உயிர் நீத்து சொர்க்கலோக பதவி அடைகிறார். அதாவது இந்த சிகண்டி தன்னுடைய பிடிவாதத்தால் கொன்றே தீருவேன் என்று அந்த பிறவியில் இல்லாமல் தீ குளித்து அடுத்த பிறவி எடுத்து அதே போல் வந்து பீஷ்மரை கொன்று பழித்திருக்கிறாள். அதாவது சிகண்டியால் பீஷ்மரை கொல்ல முடியாது என்றாலும் அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது சிகண்டி தான். பீஷ்மர் இல்லாவிட்டால் பீஷ்மரை வெல்லவே முடியாது. மற்றவர்கள் எய்யும் அம்புகள் எல்லாம் அவரை ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே இந்த அத அதனால்தான் ஒருவர் பிடிவாதக்காரரை சிகண்டி என்று சொல்வார்கள். அதிக பிடிவாதம் பிடிப்பவர்களை பார்த்தால் எதற்கும் யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு சிகண்டி என்று ஒரு பெயர் உண்டு. அதற்குடைய காரணம் இதுதான். அந்த சிகண்டி மறுபிறவி எடுத்து வந்து பீஷ்மரை கொன்ற கதை இதுதான். நன்றி, வணக்கம்.